மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே எங்கள் கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொகுதி பங்கீட்டு குழுவோடு எங்களுடைய குழு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம். பேச்சுவார்த்தை மிகவும் சுமூகமாக நடந்திருக்கிறது. எங்களுடைய கூட்டணி என்பது 2017ஆம் ஆண்டு தொடங்கியது. 2016 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது நாங்கள் கூட்டணியிலே இணைந்தோம். தொடர்ந்து இந்த கூட்டணியிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து 2019 நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், அதற்கு பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இப்படி அனைத்து தேர்தலிலுமே கூட்டணியிலே பங்கேற்று வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த வெற்றி கூட்டணியிலே இன்றைக்கு பேச்சுவார்த்தை மிகவும் சுமூகமாக நடந்திருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அடுத்த கட்டமாக பேசும் பொழுது இன்னும் உங்களிடத்திலே சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களிடம் கருத்துக்கள் இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது மிகவும் சுமூகமாக கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவாகின்ற அந்த நிலையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக சந்திக்கும் பொழுது இன்னும் விரிவாக உங்களிடத்திலே எங்களால் சொல்ல முடியும்.
எத்தனை தொகுதியில் சார் கேட்டிருக்கீங்க? விருப்ப தொகுதியில் எத்தனை தொகுதி?
மீண்டும் நாமக்கல்லா இல்ல வேறு எதுவும்?
நம்பர்
இல்லை, பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்திருக்கிறது.
இல்லை, எத்தனை தொகுதிகள் கேட்டீங்க சார்?
உள்ளே வந்து அறைக்குள்ளே கூட்டணி பேசியதை நான் இங்கே சொன்னால் நன்றாக இருக்காது. உங்களிடம் சொல்கின்ற நேரத்திலே நான் தெளிவாக சொல்லுகின்றேன். இன்றைக்கு பொறுத்தவரை எங்களுடைய முகத்திலே இருக்கின்ற மகிழ்ச்சியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சுமூகமாக இது நடந்திருக்கிறது என்று. ஆனால் யாரும் பதற்றப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, மீண்டும் நாமக்கல் நிற்பதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இது வந்து நான் மறுபடியும் தான் சொல்கிறேனே,
ஏன்னா ஒரு தொகுதி வேட்பாளர் நல்ல பேர் இருக்குன்னு சொன்னாங்க.
மறுபடியும் உள்ளே வந்து நம்ம பேசுகிறோம். ஒரு கூட்டணி பேசும் பொழுது இது வந்து டிரான்ஸ்பரண்டாக தான் பேசுகிறோம். அதுக்காக எல்லாத்தையுமே டிரான்ஸ்பரண்டாக பேசிட்டோம்னா அப்புறம் உள்ளே போய் என்ன பேசுகிறதுன்னு தெரியாது. நான் எதாவது பேசியிருப்பேன், நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லி அந்த பேச்சுவார்த்தைகளில் ஓ இதுதான் இவன் ஆசை போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி முடிவாயிடக்கூடாது. அதனால் அது அந்த விஷயத்தில் மன்னிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு மிக அருமையாக முடிந்திருக்கிறது. ஒரு வெற்றி கூட்டணியாக அனைத்து தமிழகத்திலே 39 தொகுதி, பாண்டிச்சேரியிலே ஒரு தொகுதி, 40 தொகுதிகளிலும் எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும். அதைத்தான் கருத்து கணிப்பு முடிவுகளும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு சட்டசபையிலே ஆளுநர் அவர்கள் ஒரு மரபை மீறிய செயலாக ஆரம்பத்திலே பேசும்போது சொன்னார், தேசிய கீதத்திற்கு மிகப்பெரிய மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் கடைசியிலே தேசிய கீதம் வாசிப்பதற்கு முன்பாகவே எழுந்து சென்றார். அப்போ அவருக்கு அந்த தேசிய கீதத்தின் மீது என்ன மரியாதை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற தமிழக அரசனுடைய அந்த செயல்பாடுகளை பேசுவதற்கு அவர் தயங்குகிறார். சிறப்பாக செயல்படுவதை தடுக்கின்ற விதமாக மீண்டும் இந்த ஆண்டும் சட்டசபையிலே தன்னுடைய கடமையை செய்யாமல் இடையிலே விட்டு சென்றிருக்கிறார் என்பது வேதனை அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. எது எப்படி இருந்தாலும், என்ன தடங்கல்கள் இருந்தாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலே தமிழக அரசு மிகச்சிறப்பாக செயல்பட்டு மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிறது. அதற்கான முடிவுகளைத்தான், மக்களுடைய அந்த எண்ணங்களைத்தான் கருத்து கணிப்பு முடிவுகள் இன்றைக்கு தெரிவித்திருக்கின்றன. தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கிறது என்பதற்காகத்தான் அனைத்து தொகுதிகளிலும் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. நாங்கள் ஆளுநரை கேட்டுக்கொள்வதெல்லாம், ஆளுநரை இயக்குகிற ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம், எங்களை செயல்பட விடுங்கள், இன்னும் பல மடங்கு நாங்கள் முன்னேறக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கிறது, அதில் தடங்கல்களை செய்யாதீர்கள்.
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கான தேதி எதுவும் கொடுத்துருக்காங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற தொகுதி பங்கீட்டுக் குழு அதற்கான தேதியை குறிப்பிட்டு சொல்லுவார்கள். முதலமைச்சரிடத்தில் பேசிவிட்டு அந்த தேதியை குறிப்பிட்டு சொல்லுவார்கள். அப்போது நாங்கள் மீண்டும் இங்கே வர இருக்கின்றோம்.
இந்த மாதத்துல இருக்க வாய்ப்பு இருக்கா?
சீக்கிரம் இருந்து தான் ஆகணும். ஆனால் பாராளுமன்ற தேர்தல் எப்போ வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே ரொம்ப காலம் கடத்துவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. எங்களுக்கு அந்த பிரச்சனைகளும் கிடையாது. ஆனால் வெகு சீக்கிரம் இது முடிவாகுவதற்கான நாங்கள் மட்டுமல்ல, அனைத்து கூட்டணி கட்சிகளுமே வெகு விரைவாக முடிப்பதற்குத்தான் இந்த நேரத்தில் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தாமதம் ஆவதற்கான எந்த வாய்ப்பும் கிடையாது.
அந்த பேச்சுவார்த்தையில கையெழுத்தாருக்கு வாய்ப்பு இருக்கா சார்? அடுத்த பேச்சுவார்த்தையில தொகுதி பங்கு வாய்ப்பு.
அதான், அதாவது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டேன். இது வந்து கூட்டணி உண்டா இல்லையாங்கிறதெல்லாம் இப்போ கிடையாது. அது மாதிரி பேச்சே நீங்களும் யாரும் கேள்வி கேட்கறதில்ல, யாரும் அதுக்கான இதெல்லாம் கிடையாது. இப்போ தொகுதிகள் என்ன ஏது அப்படிங்கிறதான் உங்களுடைய சந்தேகமாகவும் இருக்குது. ஆனால் வந்து எல்லாம் பாசிட்டிவாக போயிட்டுருக்கு. வெகு விரைவிலே முடிக்கும்.
கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் கூடுதல் இடம் கேட்குறீங்களா?
கொடுத்தோன்னே சொல்லிடுறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.